रघुपति राघव राजा राम, पतित पावन सीताराम।
வணக்கம். நான் தியாகு, தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர். போர்பந்தரில் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியாக பிறந்தார். தில்லியில் பிர்லா மாளிகையில் மகாத்மா காந்தியாக சுட்டு வீழ்த்தப்பட்டு மாண்டார். அவரை சுட்டவன் கோட்சே என்ற கொடியவன். அவருடைய துப்பாக்கியில் நிரப்பப்பட்ட தோட்டாக்கள் இந்துத்துவ தோட்டாக்கள். அவனுக்கு சதித்திட்டம் திட்டிக் கொடுத்த சாவர்கார் தூக்கிலே தொங்கவில்லை. இந்திய நாடாளுமன்றத்தில் படமாக தொங்கி மரியாதை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் கோட்சே சாகவில்லை என்பதற்கான சான்றுதான் அடுக்கடுக்காக கொல்லப்பட்டிருக்கிற இஸ்லாமிய மக்கள், குஜராத்திய இனப்படுகொலை, கல்புர்கியும் கௌரி லங்கேஷும் நரேந்திர தபோல்கரும் இந்துத்துவ தோட்டாக்களுக்கு வீழ்த்தப்பட்டார்கள். அஸ்ஸாமில் கொல்லப்படுகிற குக்கிகள் இந்துத்துவத்தின் கொலைக்கு இரையாகி போயிருக்கிறார்கள். இப்படி நிறைய நிகழ்ச்சிகளை நாம் எடுத்து காட்டலாம். இந்துத்துவத்தின் கொலைவெறி இன்னும் தணியவில்லை. கோட்சேயின் தோட்டாக்களின் பசி இன்னும் தீரவில்லை. அவை தொடர்கின்றன. அவர்கள் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலே உட்கார்ந்திருக்கிறார்கள். வேறொரு சமயத்திற்கு சொந்தமான வழிபாட்டு தலத்தை இடித்து நொறுக்கி அதன் மீது, அந்த சிதிலங்களின் மீது ராமர் கோயிலை கட்டும் அளவுக்கு அவர்கள் அதிகாரத்தின் உச்சிக்கொம்பிலே இருக்கிறார்கள். ஒரு வாய்ப்பு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த கொலைகாரர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். மக்களின் நல்லிணக்கத்தை, சமூக நீதியை, குடியாட்சியத்தை நிலைநாட்ட வேண்டும். இதற்காகவே வருகிற ஜனவரி முப்பதாம் நாள் காந்தியார் கலையுண்ட நாளில் சென்னையில் வள்ளுவர் கோட்டம் அருகே நாம் கூடுகிறோம். முன்னாள் நீதியர் து அரிபரந்தாமன் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இருந்து தமிழ்நாடு பொது மேடை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை உருவாக்கி இருக்கிறோம். கூடுவோம் நண்பர்களே, வாருங்கள் தமிழர்களே. அன்றைய தினத்தில் ஒரு புதிய தீர்மானத்தை மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.